ஹாய், எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சத்தியமங்கலம் போயிட்டு அப்படியே கொடிவேரி போயிட்டு வரலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு ஃபஸ்ட்டு கிளம்புனோம். ஆனால் போகிற வழியில் பங்களாபுதூர் ரோட்டில் போகலாம் அப்படின்னு சொல்லி சரின்னு சொல்லிட்டு ரைட் எடுத்தோம். அப்படியே போகிற வழியில் அங்கே போகிற வழியிலேயே அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இங்கே விவசாயம்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே ஒரு சைடு திரும்பினா வாய்க்காலில் தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு, ஒரு சைடு விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் சரி பக்கத்தில் போய் பார்க்கலான்னு இங்கே பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன். அவங்க வந்து டிராக்டர் கூட இல்லைங்க, மாடு வச்சு ஏறு உழுதுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி நான் பார்த்துருக்கேனான்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை, ரொம்ப நாள் கழிச்சு இங்கே பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த பிளேஸே. அப்படியே இந்த சைடு சொன்னேன்ல வாய்க்கால் ஓடிட்டு இருக்கு, இங்கே பாருங்கள். இங்கெல்லாம் துணி துவைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க உட்காந்து தான். ஆனால் வந்து நான் போகும்போது ரொம்ப வெயிலாக இருந்துச்சு, யாருமே இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு அண்ணா வந்து எதையோ அலாசிட்டு இருந்தாங்க, அப்படியே தண்ணியோடு விட்டுட்டாங்க. அந்த அண்ணா யோசிக்கவே இல்லை, அப்படியே எட்டி குதிச்சு போய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் எனக்கு கால் வைக்க கூட ரொம்ப பயமாக இருந்துச்சு. நீங்களும் கொடிவேரி சத்தியமங்கலம்லாம் பிளான் போட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த போய் பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.